எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நான் மெயின் ரோட்டை காமிக்கிறேன் உங்களுக்கு.
வாங்க. சரி சரி.
பாருங்கள், இது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி பக்கத்தில் புலிப்பட்டின்ற கிராமத்து பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இது வந்து அழகர் கோவில் மலை. இதுலேருந்து ஒரு நூறு மீட்ரு அழகர் கோவில் மலை. ஒரு ஏக்கர் இது வந்து ஒரு ஏக்கர் கொடுக்குறாங்க. இந்த கண்டுலாம் வந்து வச்சு ரெண்டு வருஷம் தான் ஆகுது. இது வந்து பெரிய மரமாக வருமா, மாமரம். அதனால் வந்து தள்ளி தள்ளி வச்சுருக்காங்க. பெரிய மரமாக வருமா. பாருங்கள், உள்ள தேக்கு மரம், செம்மரம்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ரோட்டுக்கு வந்தாச்சு, தார் ரோடு தான். சரி போனால் அப்படியே நேராக புலிப்பட்டி வல்லாளப்பட்டி போயிடலாம். இது வந்து தோப்போடைய முகப்பு. இந்த கல்லில் இருந்து நமக்கு வந்து ஐம்பது அடி கொடுத்துட்றாங்க. இந்த ஒரு ஏக்கருக்கு ஐம்பது அடி முகப்பு கொடுத்துட்றாங்க. மீதி வந்து அந்த ஓனர் வச்சுக்கிறாங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிடுறாங்க ஐம்பது அடி கொடுப்பேன்னு சொல்லி. பாருங்கள், அந்த கல்லிருந்து இதில் எவ்வளோ வருதோ ஐம்பது அடி, அந்த நீளம் ஒரு ஏக்கர் கொடுத்துட்றாங்க. தார் ரோடு இதோட முடிஞ்சிருது. டைரக்ட் ஓனர் தான், ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். நல்லா இது வந்து இயற்கை சார்ந்த இடமா இருக்குது. அதாவது அழகர் கோயில் மலை இந்த இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் தான் வரும், ரொம்ப பக்கம். அந்த பனை மரத்துலேருந்து ஃபாரஸ்ட் ஏரியா வந்துடும். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து நாற்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு செண்டு நாற்பதாயிரம் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. இடம் அருமையாக இருக்குது. ஃபுல்லாக கல் ஊண்டி ஃபினிஷிங் பண்ணி பக்கா வச்சுருக்காங்க இடத்த. நமக்கு ஒரு ஏக்கர் கரெக்டாக அளந்து எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். ஓகே, இடம் வந்து அழகர் கோயிலை சார்ந்து தான் இருக்குது. அதாவது அழகர் கோயிலுக்கு அந்த மலையிலேருந்து ஒரு நூ நூறு அடி தான் இருக்கும் அந்த இடத்துக்கு.